படிக்க சொன்னா டான்ஸ் ஆடி இருக்கிறான் பாரு இவன். டேய் பிரகாஷ், கொஞ்சம் இங்க வாடா.
என்னம்மா? அட, இருமா கொஞ்ச நேரம்.
இங்க வான்னு சொன்னேன்.
சொல்லு என்ன?
டேய் அந்த சோஃபால உட்கார்றா.
இப்ப எதுக்குமா அந்த சோஃபால உட்காரணும்?
உட்காருன்னு சொன்னேன்.
சொல்லுமா என்ன? ஏய், என் புள்ள என்னடி பண்ணி வச்சுக்கிற? அவன் என்னடி இப்படி மயங்கி கிடக்குறான்?
என்னங்க, இது ஒரு சக்தி வாய்ந்த சாமியார் கிட்ட வாங்கின விபூதி.
சக்தி வாய்ந்த விபூதியா? இது எவ்வளவு கிடி வாங்கின நீ?
இப்ப அது வாங்க முக்கியம். நம்ம புள்ளைய திட்டி பார்த்தாச்சு, அடிச்சு பார்த்தாச்சு, டியூஷன் சேர்த்தாச்சு, பெசல் காய்ச்சி வச்சாச்சு, ஆனா அவன் வர மாட்டேங்க, படிப்பு ஏறவே மாட்டேங்குதுல்ல.
ஆமா ஆமா, அந்த டியூஷன் மிஸ் கூட எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க.
உங்களுக்கு எதுக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க?
ஏ, அதே நம்ம புள்ள ஏன் டியூஷன் வர மாட்டான்னு கேட்க ஃபோன் பண்ணாங்க.
ஓ சரி சரி
சரிடி, அதுக்கும் மயங்கி கிடக்கிறதுக்கும் என்னடி சம்பந்தம்?
சொல்றேன். நான் ஒரு சக்தி வாய்ந்த சாமியார் கிட்ட போய் என் புள்ள படிக்கவே மாட்டான் ஏன்னு கேட்டேன். அதுக்கு அவர் இந்த சக்தி வாய்ந்த ஒரு விபூதியை கொடுத்தா அது அவன் மேல ஊதுன்னு சொன்னாரு. ஊதுனா அவனுக்குள்ள இருக்க சாத்தான் எல்லாம் வெளியே போய் அவனை படிப்பான்னு சொன்னாருங்க.
இது மட்டும் தான் சொன்னாரா இல்ல வேற ஏதாவது சேர்த்து சொன்னாரா அவரு?
இதோட சேர்த்து ஒரு மந்திரம் சொல்ல சொன்னாரு.
என்ன மந்திரம்?
உமா பாபி பாபி சா, உமா பாபி பாபி சா,
உமா பாபி பாபி சா, உமா பாபி பாபி சா,
உமா பாபி பாபி சா, உமா பாபி பாபி சா, உமா பாபி பாபி சா,
உமா பாபி உமா பாபி பாபி சா, உமா பாபி பாபி சா.
சாத்தான் வெளில வா, வெளில வா, என் உலகிடத்து வெளில வா. என்னங்க நீங்க பண்ணிட்டே இருங்க, நான் இன்னொரு ஆயுதத்தை எடுத்துட்டு வரேன்.
உமா பாபி உமா பாபி பாபி சா.
நீ சாத்தானே தொடப்பக்கட்டால அடி வாங்கியிருக்கியா? இந்த வாங்கிக்கோ. ஓடு வெளில போ. உனக்கு இதெல்லாம் பத்தாது, உனக்கு பத்து ரூபா நம்ம ஷூ எடுத்துட்டு வரேன், அப்பதான் நீ போவ. வெளில போ, வீட்டு வெளில போ.
வெளியில வா சாத்தான் வெளி.
என்னங்க
நான் எங்க இருக்கேன்? என்ன இதெல்லாம்? தொடர்புகிட்ட அம்மா அப்பா என்னது இது? என் மேல இதெல்லாம் இருக்கு. டேய் பிரகாஷே, நீங்க ரெண்டு பேரும் என்ன இந்த கோலத்துல இருக்கீங்க? அது உங்க அம்மா.
ஏங்க அது சொல்லக்கூடாதுங்க, சொன்ன மந்திரம் வேலை செய்யாது.
ஓ, இப்படிலாம் வேற இருக்குதா? எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு ஏதோ படிக்கணும்னு இப்ப தோணுது. நான் போய் படிக்கிறேன்.
படிக்க போறியா? என்னங்க கேட்டீங்களா?
ஆ கேட்டேன் கேட்டேன்.
நீ போய் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம உள்ள போய் படிப்பா. நீ போ.
நீங்க அந்த விபூதி தெளிச்சதை நான் மயங்கி இருந்தேன்னு நினைச்சீங்க.
எல்லாத்தையும் ஓரக்கணால பார்த்து எல்லாத்தையும் நான் கேட்கவும் செஞ்சுட்டேன். நான் படிக்க தான் போறேன் அப்படின்னு நம்புங்க. நான் அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். எங்க அந்த டவலு மூஞ்ச தொடச்சுப்பா ஃபுல்லா. அம்மா அப்பா நான் போய் உள்ள போய் படிக்கிறேன்.
என்னங்க பாத்தீங்களா எப்படி மந்திரம் வேலை செஞ்சிச்சா? படிக்க போயிட்டான் பாருங்க.
ஆ அதான் அவன் படிக்க போயிட்டால, நான் போயிட்டு மூஞ்சி கையெல்லாம் கழுவிட்டு வரேன். வெளில போயிட்டு வந்து அப்படியே அழுக்கா இருக்கிறேன்.
A few moments later.
எவன் படிக்க போறான்? படிக்கிற மாதிரி ஏமாத்துறது என்கிட்ட ஒரு புது Technique இருக்கே. என்றா அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை நேற்று நைட்டே படிக்கிற மாதிரி எல்லாத்தையும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ப்ளே பண்ணி வச்சா போதும், படிக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம ஜாலியா தூங்கலாம். <laughs> அறிவாளிடா நானு. Difference between I P v four and I P v six. I P v four is a decimal, I P v six is a hexadecimal.
என்ன இவன் படிக்கிற சத்தம் நமக்கு வேற மாதிரி கேக்குது?
It supports manual address configuration. It does not support manual address configuration.
Low battery, please charge.
Low பேட்டரியா? ஐயோ.
ஏய், எனக்கு வேற ஏதோ சத்தம் கேக்குற மாதிரி இருக்கே.
ஐயோ, என்னாச்சு தெரியலையே. ஏய், நைட்டு ஃபுல்லா ஒரு சார்ஜ் போட்டு தானே வச்சேன், அப்புறம் எதுக்கு இப்ப கத்துற?
Low battery, please charge.
சரியா கேட்க மாட்டேங்குதே.
ஐயோ, அம்மாக்கு கேட்டுருக்குமா? சார்ஜ் தானே இல்ல, சார்ஜ் போட்டுருவோம் போய்.
Low battery, please charge.
charge charge தான் போடுறேன் இரு. ஓ, இது ரெண்டு ரெண்டு பேர் சீட்டை பேருக்கனால உள்ள போக மாட்டேங்குது.
Low battery, please charge.
கத்தாத கத்தாத.
ஏய், இவன் கன்ஃபார்மா ஏதோ பண்றான்.
அம்மாக்கு கேட்டுருச்சு போலயே. இது பேசாம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் ஆகி தொலை, இந்த டைம் பார்த்தா of ஆக மாட்டேங்குது.
Low battery, please charge.
ஏய், வரேன்டா உனக்கு இருக்குடா.
ஐயோ, அம்மா ஒரு கொலுசு சத்தம் கேக்குதே. இந்த கரும்பு வச்ச ஸ்பீக்கரை தூக்கி போட்டு புக் எடுத்து படிக்கிற மாதிரி வச்சுப்போ.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
படிச்சுட்டு இருக்கிறேம்மா.
படிச்சிட்டு இருக்கியா? ஆனா எனக்கு ஏதோ ஒரு பொண்ணு சத்தம் கேட்டுச்சே.
அது நான் தான்மா மிமிக்ரி பண்ணாங்க வேறு. லோ பேட்டரி அதுதான். அம்மாக்கு டவுட் வந்துச்சு போலயே. இந்த ஃபோன் எங்க? அந்த ரெக்கார்ட் வாய்ஸ் வேற ப்ளே ஆயினே இருக்குது. ஃபோன் எங்க போச்சு?
Something fishy.
Phone எங்க? ஃபோன் எங்க? ஃபோன் எங்க?
இவன் என்ன இங்க தமிழ் புக்கு வச்சு படிச்சிட்டு இருக்கான்? ஆனா நம்ம வெளில இருக்கும்போது இவன் இங்க இங்கிலீஷ்ல படிக்கிற மாதிரி தானே கேட்டுச்சு.
Low battery, please charge.
Bluetooth speaker.
I P v four requires variable, I P v six requires non variable. போச்சு போ, வசமா மாட்டிக்கிட்டேன்.
டேய், ஸ்பீக்கர்ல நீ படிக்கிற சத்தம் கேக்குது.
அம்மா என்ன மன்னிச்சிருமா, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணிட்டா படிக்கிற மாதிரி இருக்கும். நான் இங்க ஜாலியா தூங்கலான்னு உன்னை ஏமாத்த ஒரு புது ஸ்ட்ராட்டஜி போட்டோமா. ஆனா அது
ஏன்டா நாய உன்னை படிக்க வைக்கிறதுக்கு நாங்க மந்திரம் போட்டு டான்ஸ்ல ஆடினா நீ இன்னும் திருந்தவே இல்லல்ல. நீ இருக்க விடாதடா, வெளில வாடா, வெளில வாடா.
அம்மா வலிக்குதுமா, என்ன விடுமா.
என்னையவே ஏமாத்தல நினைச்சியா? இதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி உட்காந்தா நீ படிக்கிற, நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒழுங்கா படி.
படிக்கிறம்மா. ஐயோ, படிக்கணும்னாலே வெறுப்பா இருக்குது. இது வேற அம்மா டார்ச்சர் பந்து. ஏ அப்பா, மூஞ்சி கழுவிட்டு வந்தா தான் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ம் கழுத்துலையே கண்ணாடி போட்டுப்பா.
அப்பா படிக்காம இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடுச்சு. அம்மா, பக்கத்து வீட்டு ரேவதி ஆண்டி கிட்ட அப்பா கை செலவு காசு கொடுக்க மாட்டாருன்னு புலம்பின்னு இருந்தல்லம்மா.
ஐயோ, நம்ம புலம்புனது யாருக்கு தெரியக்கூடாது, அவரு முன்னாடியே சொல்லிட்டானே.
ஏண்டி நான் உனக்கு கை செலவுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு ஊரெல்லாம் தப்படிச்சுன்னு சொல்லிருக்கிறியா?
என்னங்க, நான் அப்படி சொல்ல வரல.
ஜாலி ஜாலி சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எட்ரி அந்த கணக்கு புக்கை எர்ரி. கணக்கு புக்கு தானேப்பா, இருங்கப்பா நான் எடுத்து தரேன்ப்பா, இருங்க இருங்கப்பா.
இப்போ வேற
நானா எந்த பேச்சும் அதே திருப்பி தரேன்ப்பா. கச்சிச்சு தங்கப்பா. என்னோட சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய், அதுல வீட்டு வாடகை ஏழாயிரம் ரூபாய், கரண்ட் பில்லு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், மளிகை சாமான் பில்லு மூவாயிரம் ரூபாய், இதுல தினம் தினம் காய்கறி, பால், ஞாயிற்றுக்கிழமை கறி, மீன் வேற. அப்பாக்கு கோவம் வந்துச்சு, அப்ப சண்டை அன்னைக்கு பயங்கரமா வெடிக்க போகுது. இதுல உன் புள்ள எக்ஸாம்ல முட்டை வாங்குறது பத்தாதுன்னு அவருக்கு டெய்லியும் லஞ்சுக்கு தொட்டுக்க முட்டை இருந்தாதான் சாப்பாடு உள்ள இறங்குமாமே. ஆஹா, சண்டை நம்ம பக்கம் வருது. இருங்க இருங்க, நான் யாருன்னு கதை தந்து பாக்குறேன். பிப்பு காட்டுல இருந்து வந்துக்கிறோம், ஆர்டர் பண்ண பழக்கம் வந்துச்சு, ஓடிபி சொல்லுங்க. அண்ணா நாங்க இங்க யாரும் ஆர்டர் பண்ணலீங்களேண்ணா. டேய் அட்ரஸ் ஏதாவது மாத்தி வந்துருப்பாரா, மேல போய் பார்க்க சொல்றா.
அது நான் தான் ஆர்டர் போட்டேன். O T P two five one two five சொல்றா, கொடுப்பாரு.
சார் ஓடிபி கரெக்ட் சார், இந்தாங்க சார் உங்க ப்ராடக்ட்ஸ். ப்ராடக்டா?
ஐயோ, இவர் வேற வெறி கொண்டு பாக்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அந்த பக்கம் திரும்பவே வேணாம்.
இதெல்லாம் எப்படி நீ ஆர்டர் போட்ட? அம்மா இதெல்லாம் என்னதுமா சொல்லுமா. சொல்லுடி, சொல்லுமா, சொல்லு, சொல்லுமா, சொல்லு, சொல்லுமா. ஏய் சொல்லு, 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 சொல்லு.
சொல்லுமா, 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 நிறுத்துங்க ரெண்டு பேரும். அந்த ப்ராடக்ட் நான் ஏழு நாளைக்கு முன்னாடி ஆர்டர் போட்டேன். அது உள்ள லிப்ஸ்டிக், ஐலைனர், ஃபவுண்டேஷன் இதெல்லாம் தான் இருக்கு.
அதெல்லாம் என்னது? அப்பா இதெல்லாம் மேக்கப் ஐட்டமாப்பா. மேக்கப் ஐட்டமா?
நீங்க மாசம் மாசம் மளிகை சாமான் வாங்குறதுக்கு மூவாயிரம் ரூபாய் காசு கொடுப்பீங்களே, அதுல நான் எல்லா மாசத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் முடிச்சு எனக்கு கையில அஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்துச்சுங்க. இந்த எதிர் வீட்டு ரேவதி இருக்கால, அவகிட்ட இந்த மாதிரி மேக்கப் ஐட்டம் நிறைய இருக்கு. அதெல்லாம் வச்சுட்டு ஓவரா சீனா போடுவா. அவ முன்னாடி நானும் கெத்தா இருக்கணும்ல, அதனால தான் அவளை வெறுப்பேத்துறதுக்காகவே நான் இந்த ஆர்டர் போட்டு வாங்கினேன்.
ஏடி நீ கெத்தா இருக்கணும்னு மேக்கப் ஐட்டம் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குவ? ஏன் இந்த மூச்சுக்கு அறுபது ரூபாய் பான்ஸ் பவுடர் போதாதா?
ஓ, நாங்களும் மேக்கப்ல போடக்கூடாதோ? ஏன் நான் கொஞ்சம் கெத்தா இருந்தா என்னப்போ?
ரெண்டு பேரும் சண்டையில நம்மள படிக்க வைக்கணும்ன்ற விஷயத்தையும் மறந்துட்டாங்க. ஜாலி. நீ மேக்கப் போட்டுக்கோ, அது உன் காசுல போடுறீ, என் காசுல எதுக்கு நீ போடுற? ஏய் ஏய் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க. நான் சொல்லவே மாட்டேன். நல்லா சண்டை போடுங்க, நல்லா அடிச்சுக்கோங்க.
என் காசு என் காசு எங்க இருக்குது? என்னதான் வேலைக்கு போக கூடாது, வீட்டுல உட்கார நீங்க சொல்லிட்டீங்கல்ல.
சண்டை ரொம்ப சுவாரஸ்யமா போகுது.
நான் தான் வீட்டுல பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கிறது, சமையல் செய்து எல்லா வேலையும் பாக்குறேன். என்கிட்ட எப்படி காசு இருக்கு? நான் தான் வெளில போய் வேலை செய்யணும்ல.
ஐ ஜாலி, நம்ம படிப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டையை மூட்டலான்னு பார்த்தா அதுவே இப்ப பெரிய சண்டையா உருவாயிடுக்குது.
நான் உன்னை எதுக்கு வேலைக்கு போக வேணாம்னு சொன்னேன்னு தெரியும்ல?
எதுக்கு எதுக்கு என்னத்துக்கு சொன்னீங்கன்னு சொல்லுங்க.
நான் என்ன சுயநலத்துக்கா சொன்னேன்? புள்ள மக்காக்குறான், அவனை படிக்க வைக்கிறதுக்காக தானே சொன்னேன்.
ஆ இல்ல மட்டும் உங்க பையன் பச்சி கீச்சிருப்பான்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்ன திடீர்னு ரெண்டு பேரும் சண்டை போற சத்தத்தையே காணோம். ஆஹா, என்னடா திடீர்னு ரெண்டு பேரும் நம்மள முறைக்கிறாங்க.
பாத்தீங்களா அவனை? கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அவனை நான் படிக்க சொன்னதுக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டுட்டு இப்ப ஜாலியா டான்ஸ் ஆடுறான் பாருங்க. அங்க
பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ஏன்டா உன்னை படிக்க சொன்னதுக்கு எங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டையை மட்டும் விட்டு ஜாலியா டான்ஸ் ஆடுறேன்னு.
அடிங்க அவனை.